மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உணவுத்துறை அதிகாரி என கூறி பணம் கேட்ட போலி அதிகாரி திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே கைது. திங்கட்கிழமை மதியம் 12 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே அதிக அளவு வெளியூர் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக கொடைக்கானல், பழனி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள உணவகங்களில் உணவுத்துறை அதிகாரி பேசுவதாகவும் உணவகம் அருகில் இருப்பதாகவும் வாகனத்திற்கு டீசல் போடுவதற்காக கூகுள் மற்றும் ஜிபேவில் பணம் அனுப்ப வேண்டும் என சண்முக சுந்தரம் என்ற பெயரில் மர்ம நபர் பேசி வந்ததாக சமூக வலைதளங்களில் கொடைக்கானல் மற்றும் பழனி பகுதியில் பரவியது. இந்த நிலையில் இன்று திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே தனியார் பிரியாணி கடை உரிமையாளருக்கு சண்முக சுந்தரம் என்ற செல்போன் நம்பரில் இருந்து போன் வந்துள்ளது. அதில் பேசிய நபர் தான் உணவுத்துறை அதிகாரி என்றும் உணவகங்களில் சோதனை செய்து வருவதாகவும் தங்களது உணவகம் அருகே நின்று கொண்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். கடை உரிமையாளர் எதற்காக போன் செய்துள்ளீர்கள் என்று கேட்டதற்கு, நாங்கள் வந்த வாகனத்திற்கு டீசல் நிரப்ப வேண்டும், அதற்காக டிரைவரை அனுப்பி வைக்கிறேன், 500 ரூபாய் வழங்க வேண்டும் என கூறியுள்ளார். இதையடுத்து உணவக உரிமையாளர் உணவக சங்கத்திற்கு தகவல் தெரிவித்து உடனடியாக திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட நபரை கையும் களவுமாக பிடித்தனர். மேலும் சம்பந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உணவக உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் புகார் மனுவும் வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் உணவு பாதுகாப்பு அதிகாரி என கூறி வலம் வரும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.